கல்வியில் ரொம்ப பெரிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அதாவது ஆப்ஜெக்டிவ் சப்ஜெக்டிவ்ங்கிற ரெண்டு விஷயம் இருக்கு. ஆப்ஜெக்டிவ் ஒன்று, சப்ஜெக்டிவ் ஒன்று. ஆப்ஜெக்டிவ் என்றால் புறவலய காரணிகள், சப்ஜெக்டிவ் என்றால் அகவலய காரணிகள். இந்த சப்ஜெக்டிவை பற்றி தான் இன்னைக்கு பேச போறோம். முழுக்க முழுக்க உங்கள்கிட்ட பேசுறது சப்ஜெக்டிவை பற்றி தான். இந்த ரெண்டும் நம்மகிட்ட சரியா இருந்தால் நம்ம நல்லா படிக்கலாம். நல்லா படிக்கிற எப்படி ஒரு ஆள் நல்ல ஒரு வினைத்திறன் உள்ள ஒரு மாணவனாக ஆகிறது எப்படி, படிக்கிறது ஈஸியாக நமக்கு விளங்கணும், ஞாபக சக்தி அதிகமாகணும்னா அதுக்கு என்ன வழி? அதுக்கு சில ஆய்வுகள் கலிபோர்னியா யூனிவர்சிட்டியில் செய்யப்பட்ட ஒரு ஆய்வு கடைசியில் முடிவாகி இறுதியாகி உறுதியாகி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அது SQ4R reading மெத்தட்னு சொல்றது. SQ4R reading method, SHQ question, 4R read recite relative ரிவ்யூங்கிறது. அதை நான் தேவைப்பட்டவங்களுக்கு சொல்லித்தரேன். ஆனால் ரொம்ப பெரிய முக்கியம் இந்த சப்ஜெக்டிவ் ஆப்ஜெக்டிவ். ஆப்ஜெக்டிவ்ங்கிறது நார்மல் எல்லாருக்குமே இருக்கிறது. ஆப்ஜெக்டிவ்ங்கிறது புறவலய காரணிகள். ஆப்ஜெக்டிவ்ங்கிறது புறவலய காரணிகள். நமக்கு தந்திருக்கிற புக்ஸ், நமக்கு தரப்படக்கூடிய லெக்சரிங், நான் மைக்கில் பேசுறது ஆப்ஜெக்டிவ் புறவலய காரணிகள். உங்களுக்கு நல்ல இது ஒரு தெளிவாக மனசுக்குள்ள பதியணுங்கிறதுக்காக வேண்டி ஸ்பீக்கர் வச்சு ஒரு மைக்கு வச்சு உங்களுக்கு முன்னாடி ஒரு உயரம் வச்சு என்னை நிப்பாட்டி வச்சிருக்கேன். எல்லாருக்கும் என்னுடைய முகம் தெரிகிற அளவுக்கு வச்சது ஆப்ஜெக்டிவ். எல்லாருக்கும் உங்கள் மனசுக்குள்ள படணும், எல்லாரும் அதை கவனிக்கணும், அது ஆப்ஜெக்டிவ். நீங்கள் ஒரு கடை போர்டை பார்க்குறீங்க, ஒரு கடை போர்டை பார்க்குறீங்க. உதாரணம் அந்த கடை அந்த போர்டில் பேர் போட்டிருக்கு எக்ஸ் ஜுவல்லரி, ஒரு பேர் போட்டு இருக்குது சும்மா எக்ஸ் ஜுவல்லரி, மெயின் ஸ்ட்ரீட், சிலாபத்துறை, இலக்கம் 216. நீங்கள் அந்த போர்டை பார்க்குறீங்க. உங்கள்கிட்ட கேட்டு அந்த போர்ட்டில் என்ன எழுதியிருக்கேன்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னா எக்ஸ் ஜுவல்லரி என்று எழுதியிருப்பீங்க. ஏன்னா அது மட்டும் ஃபொண்டில், பெரிய ஃபொண்டில் ஒரு அழகான கலரில் ப்ரஷ் கொடுத்து அதுக்கு ஷடோ கொடுத்து அப்படியே எழுதி வச்சிருக்கும். கீழே மெயின் ஸ்ட்ரீட், இலக்கம் 216, சிலாபத்துறை, இதெல்லாம் வந்து என்ன செய்யாது, சின்ன எழுத்துல எழுதியிருக்கு. உங்களோட மனசுக்குள்ள படுறது எக்ஸ் ஜுவல்லரி. வேற என்ன எழுதிருந்துச்சுன்னு கேட்டா எழுதிருந்துச்சா அன்னு கேட்பணும், எழுதிருக்காதுல்லன்னு கேட்போம். நமக்கு வேற ஒன்றுமே எழுதினதே தெரியாது. இல்லை கீழே ஒரு வரி இருந்துச்சே, அநேகமா அது இப்படித்தான் இருக்கும்னு சொல்லுவோமே தவிர கரெக்டாக சொல்ல முடியாது. அதைத்தான் ஒப்ஜெக்டிவ்ங்கிறது. ஒப்ஜெக்டிவ்ங்கிறது உங்க மனசுக்குள்ள படுற மாதிரி டிசைன் பண்ணி தாரது தான் ஒப்ஜெக்டிவ். அது உங்களோட சிலபஸ், உங்களோட புக், உங்களுக்கு நடத்துகிற பாடம், உங்களுக்கு தார அசைன்மெண்ட், உங்களை வச்சு லெப்பில் கொண்டு போய் வச்சுக்கிட்டு என்ன செய்யறது, ஆசிரியர் பாடம் நடத்துறது, அதாவது காட்சிப்படுத்துதல், இதெல்லாம் ஒப்ஜெக்டிவ். காட்சிப்படுத்துதல், ப்ரொஜெக்டரை வச்சு பேசுறது, ஒரு ஆள் முன்னாடி நின்று பேசுறது, இதெல்லாம் ஒப்ஜெக்டிவ். இந்த ஒப்ஜெக்டிவ்ங்கிறது எல்லாருக்கும் சமனானது, எல்லா மாணவர்களுக்கும் சமனானது. ஆனா சப்ஜெக்டிவ் இருக்குது இல்லையா, அகவலய காரணிகள், உங்களுடைய மனநிலை, அது ஆளுக்காள் வித்தியாசமானது. அதனால தான் நம்முடைய மாணவர்களுக்கு ஒரே ஆசிரியர் பாடம் நடத்துகிறார், எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. 10 பேர் தான் பாஸ் ஆகிறோம், மற்றவெல்லாம் ஃபெயில் ஆகிறான் என்றால் அது அவங்களோட சப்ஜெக்டிவ்ல வந்த பிரச்சனை. ஆப்ஜெக்டிவ் கரெக்டாக எல்லாருக்கும் ஒன்றா தான் பேசிக்கிறோம். தனித்தனியாக பாடம் நடத்திட்டு எக்ஸாம் வச்சா தான் ஏதோ இருட்டடிப்பு நடத்திக்காரு இவர், அந்த 10 பிள்ளைகளுக்கும் முக்கியமான சில விஷயத்தை சொல்லி கொடுத்திருக்காருன்னு வரும். அப்படி இல்லையே, எல்லாரையும் வச்சு பாடம் நடத்தி எல்லாருக்கும் ஹோம்ஒர்க் தந்து எல்லாருக்கும் ஒன்றா தான் உங்களுக்கு புக் தந்திருக்கிறது. அரசாங்கம் தந்த புத்தகம் எல்லாருக்கும் ஒரே பக்கத்தில் ஒரே படம் தான் இருக்குது, எல்லாருக்கும் அதே புக் தான். ஆனால் ஒரு சிலர் மட்டும்தான் பாஸ் ஆகுறாங்க. காரணம் என்னென்னா அவங்களோட சப்ஜெக்டிவ் சரியா இருக்குது, அகவலைய காரணிகள் சரியா இருக்குது. இன்றைய நம்முடைய நிகழ்ச்சி அகவலைய காரணிகள், இந்த சப்ஜெக்டிவை சரியாக்குறது எப்படிங்கிறதான். அதை சரியாக்கினா சரி. நிறைய மாணவர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்டா, அப்பா ஏதாவது கொஸ்டின் இருந்தா கேளுங்க, ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க சார், ஞாபக சக்தி எது எப்படி அதிகப்படுத்துறது தான் நிறைய மாணவர்கள் மாணவிகள்கிட்ட வரக்கூடிய கேள்வி. ஞாபக சக்தியை எப்படி அதிகப்படுத்துறது? ரெண்டாவது கேள்வி, பாடம் நடத்தும் போது அதை கிரகிக்கக்கூடிய ஆற்றலை எப்படி அதிகப்படுத்துறது? கிரகித்தல், ஞாபகப்படுத்துதல், இது ரெண்டையும் எப்படி அதிகப்படுத்துறங்கிறதான் எல்லா ஸ்கூல்லையும் மாணவர்கள்ட்ட கேட்டா கேள்விக்கு அதுதான் வந்து நிக்குது, இதுதான் வந்து நிக்குது. மறதி என்றால் என்ன? மறதி என்றால் என்ன? நல்லா கவனிக்கணும். என்னுடைய ஸ்பீச்சில் நாங்கள் கடைசியாக ஒரு கேள்வி கேட்போம், அவருக்கு நான் ஒரு பரிசு வச்சிருக்கிறேன். நான் பேசுகிற பேச்சுக்குள்ள ஏதாவது ஒரு கேள்வி கேட்பேன், அந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சவங்க கையை வைத்தணும், அவருக்கு நான் பரிசு வச்சிருக்கேன். கரெக்டா? ரைட். ஞாபகம் என்றால் என்ன? டாக்டர் கிளாக்கஹல் சொல்றார், புலன்களின் மூலம் தெரிந்து கொண்ட ஒன்றை மீட்டறியும் சக்தி, அதுதான் ஞாபகம். புலன்களின் மூலம் தெரிந்து கொண்ட ஒன்றை மீட்டறியும் சக்தி ஞாபகம் சொன்னவர் டாக்டர் கிளாக்கஹல். அதாவது மறதி என்கிற ஒன்றுக்கு அவர் சொன்ன டெபினேஷன் என்றால், புலன்களின் மூலம் தெரிந்து கொண்ட ஒன்றை தற்காலிகமாக மீட்க முடியாத நிலை மறதி. சோ மறதி என்கிறது தற்காலிகமானது, நிரந்தரமானது இல்லை. நிரந்தரம் இல்லை. மறதி என்கிறது நிரந்தரம் இல்லை, தற்காலிகமானது. ஸ்கூல்ல விட்டு எக்ஸாம் ஹாலை விட்டு பேப்பர் எல்லாம் டீச்சர் வேணத்துக்கு போறோம், அல்லாவே இப்ப நினைப்பு வருது, அதான் மறதி. தற்காலிகமாக வராது. அப்ப தற்காலிகமாக வராதுதான் மறதி. வைத்ததை திருப்பி எடுக்கக்கூடிய சக்தி தான் ஞாபகம். சோ ஞாபகம் என்பது அழகா எல்லாருக்குமே இருக்கக்கூடியதா, நாங்க மறக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அந்த அளவுக்கு நமக்குள்ள நல்ல திறமையான அறிவு ஆற்றலை நமக்கு அல்லாஹ் தஆலா வச்சிருக்கிறான். ஒரு மனிதனுடைய தலையில பிறக்கும் போதே 200 பில்லியன் நியூரான் செல்ஸ் இருக்குது. 200 billion neuron cells.
அந்த ஒவ்வொரு நியூரோன் செல்ஸுக்கும் கிட்டத்தட்ட 10 சினாப்சஸ்கள் இருக்கும். ஒவ்வொரு நியூரோன் செல்ஸினுடைய இரண்டு பக்கமும் இப்படி 5 விரல் மாதிரி ரெண்டு பகுதி இருக்கும். அந்த ஒன்று இன்னோடு ஒன்றோடு படாமல் தள்ளி நின்றுக்கிட்டே இருக்கும். அந்த சினாப்சஸ் மூலமாக, அந்த விரல் நுனிகள் மூலமாக மின் கடத்தலை பரிமாறி இந்த மூளை இயங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்னு டாக்டர்ஸ்மார் சொல்கிறாங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு படைப்பை இறைவன் நமக்குள்ளே வச்சு தந்திருக்கிறான். அதை பயன்படுத்தாமல் இருக்கிறது நம்முடைய